சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு ஆன்மீக தேடல் இருந்திருக்கு. அவருக்கு சின்ன வயசுலேயே வந்து சாமி கடவுளை பார்க்கணும், கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துடிப்பாக இருந்தார். அப்புறமா வந்து தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் செஞ்சார் அவர். எல்லா இடத்துக்கும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஞானம் பெறத்துக்காக வந்து ஒரு இடமா போயிட்டு வந்துட்டு இருந்தார். ராம்நாடு ராஜாவை வந்து சந்திக்கிறார் அவர். ராம்நாடு ராஜா வந்து யார் பார்த்தாலும் சேதுபதின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மெட்ராஸ்க்கு வந்திருக்கார். வந்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஐசோஸில் வந்து தங்கியிருக்கார் அவர் இடத்துல. அதுதான் இப்போவும் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இல்லம்ன்ற இடம் பேர் அது. Tamizhaga Pulse, இது Tamil Nadu டின் நாடி துடிப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 12 இந்திய யூத் தினம், இளைஞர் தினமாக வந்து மத்திய அரசாங்கம் ஏற்கனவே அறிவிச்சிருக்கு. அதை வந்து ஏற்கனவே சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாள் அது. அதுக்காக தான் வந்து அதை தான் பேச போகிறோம். இந்த பதிவில் வந்து சுவாமி விவேகானந்தர் பற்றியும் பேசிட்டு அவருக்கும் நம்முடைய தமிழ் சினிமாவுக்கு இருக்க மறைமுக தொடர்பை பற்றியும் பேச போகிறோம். கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா இருக்கும், நிறையா பேருக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ தயவுசெய்து கேளுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து புஷ் பண்ணும். வெல், சுவாமி விவேகானந்தர் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து பிறந்தார். சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு ஆன்மீக தேடல் இருந்திருக்கு. அவருக்கு சின்ன வயசுலேயே வந்து சாமி கடவுளை பார்க்கணும், கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துடிப்பாக இருந்தார். ஸோ அவர் வந்து நேராக ஒரு வாட்டி ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போனார். அவர் பரமஹம்சர் வந்து பார்த்தோம்னா அவர் ஏற்கனவே வந்து அவர் சுவாமிஜி தான் அவர். ஸோ அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, கடவுளை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பார்க்கலாமே அப்படின்னு இருக்காரு பரமஹம்சர். எப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்போ நம்ம வந்து இது பண்ணுறோம், பால் தான் ஒரு பாலை வந்து காய்ச்சுறோம். அந்த பாலை காய்ச்சி திரும்பி அதுலேருந்து வந்து இது பண்ணி ஆறின உடனே வெண்ணெய் எடுக்கிறோம். அந்த வெண்ணெயிலேருந்து நெய் எடுக்கிறோம். ஸோ இந்த பால்லே வந்து எல்லாமே இருக்குது, தயிர் இருக்குது, வெண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த பாலுக்குள்ளே எல்லாமே மறைஞ்சிருக்கிற மாதிரி கடவுள் எல்லாத்துலேயும் மறைஞ்சிருக்காரு அப்படின்ற உண்மையை வந்து புலப்படுத்தினார் பரமஹம்சர் அவர்கிட்ட. ஸோ அப்போ தெளிவடைஞ்சார் சுவாமிஜி. அப்புறமா வந்து தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் செஞ்சார் அவர். எல்லா இடத்துக்கும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஞானம் பெறத்துக்காக வந்து ஒரு இடமா போயிட்டு வந்துட்டு இருந்தார். வங்காளத்துலேருந்து திரும்பி நேராக அவர் துறவி ஆகிட்டார். சின்ன வயசுல துறவி ஆகிட்டு அவர் நேராக ஊருக்கு சுற்றி வந்தார் அவர். ஸோ Tamil Nadu க்கும் வந்தார். அங்கே Tamil Nadu க்கு வந்தபோது பார்த்தோம்னா அங்கே வந்து அவர் குமரி வரைக்கும் போயிட்டார். அவர் குமரி முனைக்கு போன உடனே அவருக்கு வந்து அங்கே அந்த பெரிய ஒரு பாறையை வந்து பார்த்தார் அவர். இப்போ இருக்கிற விவேகானந்தர் ராக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த பாறையை வந்து போய் பார்க்குறாரு அவர். பார்த்தோன்னா அவருக்கு வந்து தியானம் பண்ணணும்னு ஆசை வந்துச்சு சுவாமிக்கு. சரி, உடனே வந்து முடிவு பண்ணுறாரு. ஒரு போட்மேனை கேட்குறாரு. போட்மேன் வந்து எனக்கு பணம் கொடு அப்படிங்கிறான். உடனே இவர்கிட்ட சுவாமிஜி ஆச்சு, இவர் துறவி, பணம் கிடையாது இவர்கிட்ட. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில இவருக்கு. உடனே அவர் வந்து நீந்தி, அவர் கடலை கடந்து நீந்தி போய் அந்த பாறையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறாரு. அவர் தியானம் பண்ணோன்னா அவருக்கு வந்து அந்த ஞானம் வந்து பிறக்குது சுவாமி விவேகானந்தருக்கு. ஸோ இது வந்து ஒரு தொடர்பு இது இருக்குது. Tamil Nadu அப்புறம் வந்து மெட்ராஸ் Tamil Nadu ஓட சேர்ந்து தொடர்பு இருக்குது நம்ம சுவாமி விவேகானந்தருக்கு. இதுக்கப்புறமா வந்து அவர் திரும்பி வரும்போது ராம்நாடு ராஜாவை வந்து சந்திக்கிறார். அவர் ராம்நாடு ராஜா வந்து யார் பார்த்தாலும் சேதுபதின்னு சொல்லுவாங்க அவங்க வந்து. அப்போ அந்த காலத்தில் வந்து எப்படின்னா வந்து ராமேஸ்வரம் போனோம்னா வந்து இந்த இவங்க மூலம் தான் போக முடியும். அப்போ வந்து போட் சர்வீஸ் தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். ட்ரெயின்லாம் அப்புறம் தான் வந்திருக்கு ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம நேராக மெட்ராஸ்லேயும் போனால் பாம்பன் அப்போ நிறுத்திடுவாங்க. அப்போ அங்கேருந்தா மெதுவாக வந்து ட்ரெயின் போகும் ராமேஸ்வரத்துக்கு. உடனே அப்படியே நேராக அப்படியே போயிட முடியாது, அப்படியே பாம்பன்லேருந்து போயிட்டு ராமேஸ்வரத்துக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து விவேகானந்தர் வந்து அந்த மன்னர் சந்திக்கிறார். அவர் மன்னர் பேர் வந்து பார்த்தோம்னா அவர் பேர் பாஸ்கர சேதுபதினு பேர். அவர் வந்து ரொம்ப சுவாமியை பார்த்து ரொம்ப கவர்ந்துடுறாரு. அவர் சுவாமியை பார்த்து ரொம்ப பிடிச்சி போய்டுறது அவருக்கு. அப்போ வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த காலத்தில் வந்து அவர் இதுக்கு போக வேண்டியதாக இருந்திருக்கு. அவர் சிக்காகோ போக வேண்டியதாக இருந்திருக்கு அவருக்கு. சிக்காகோ அங்கே வந்து வேர்ல்டு கான்ஃபரன்ஸ் ஆஃப் ரிலிஜன்ஸ் நடந்திருக்கு. அந்த காலத்தில் வந்து உலக சமய விழா நடந்திருக்கு அப்போது. ஸோ அப்போ சொன்னார், நீங்கள் சுவாமிஜி நீங்கள் போயிட்டு வாங்க, இப்போ நான் போனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வைக்கிறார். அவர் சுவாமிஜி அவர் ஃபுல் செலவில் வந்து, ஏன்னா இவர் துறவி, ஒன்றும் பணம் கிடையாது இவர்கிட்ட. சுவாமிஜியை வந்து அனுப்பி வைக்கிறாரு இது சிக்காகோவுக்கு. அங்கே போய் அங்கே தான் போய் பேசுகிறாரு அவர். சுவாமிஜி வந்து சிக்காகோ போயிட்டு எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, டியர் ஜென்டில்மேன் ஜென்டில்மேன் பேசுகிறாங்க. இவர் ஒருத்தர் தான் சுவாமிஜி, ஒருத்தர் தான் வந்து my dear brothers and sisters அப்படிங்கிற ஆரம்பிக்கிறாரு. நம்ம உடனே வந்து கைத்தட்டில் எழுந்து ரொம்ப நேரம் அப்படியே நிற்கவே இல்லையா அந்த கைத்தட்டிலையும். எல்லாருமே வந்து ஜென்டில்மேன் அப்படி இப்படின்னு பேசி, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் இப்படியே பேசியே ஆரம்பிச்சிருக்காங்க. சுவாமிஜி ஒருத்தர் தான் வந்து சகோதரிகளே சகோதரிகளேன்னு ஆரம்பிச்சிருக்காரு அவர். அதுதான் மக்களை வந்து ரொம்ப அப்படியே ஈர்த்துருக்கு. எல்லாருமே வந்து அவர் பேச்சை வந்து மெய்மறந்து கேட்டாங்களாம். ஸோ அப்புறம் கேட்டுட்டு அப்புறம் அங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி வந்து லண்டன் வழியாக இந்தியாவுக்கு வந்திருக்கார். லண்டன் வந்து அந்த போது வந்து ஒரு பிரிட்டிஷ் குழந்தைய வந்து கேட்டாராம், இப்போ உங்கள் நாட்டில் வந்து சண்டை நடக்கிறது உங்கள் எதிரி நாட்டுக்கும் உங்கள் நாட்டுக்கும் நீங்கள் என்ன உதவுவீங்க அப்படின்னு கேட்டாராம் அவங்கக்கிட்ட. அந்த குழந்தை சொல்லித்தான், நான் வந்து டெய்லி வந்து 3 வேளை சாப்பிட்றேன், நானும் ஒரு வேளையை வேணால் குறைச்சிக்கிட்டு அந்த பணத்தை வந்து நாட்டுக்கு வந்து திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லித்தான்.
அதே மாதிரி ஃப்ரெஞ்சு குழந்தையும் வந்து கேட்டாராம் இவர், நீங்கள் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாராம். அந்த குழந்தையும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிதியை திரட்டி நான் வந்து கொடுப்பேன், அரசாங்கத்துக்கு கொடுப்பேன், சண்டை நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கேட்டான். அப்புறம் வந்து திரும்பி அப்புறம் இந்தியாவுக்கு வந்தார். அதே கேள்வி இந்திய குழந்தைகிட்ட கேட்டிருக்காரு. உன் நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் சண்டை வருது என்ன பண்ணுவேன்னு கேட்டோம்னா உடனே குழந்தை சொல்லித்தான், இல்லை நான் போய் எங்கள் அப்பா அம்மா போய் நான் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லித்தான். உடனே சுவாமி அங்கேயே உட்காந்து அழுதாராம் சுவாமிஜி. ஸோ அந்த அளவு நம்ம நாட்டுப்பற்று இருக்கே வருத்தப்பட்டாராம் சுவாமிஜி அவர்கிட்ட. அதே மாதிரி அவரோட வந்து கோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமிஜியோட கோட்ஸ்லாம் வந்து நிறையா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். Him I call a Mahatma whose heart bleeds for the poor அப்படின்னார் அந்த காலத்தில். நான் வந்து யாரை மகாத்மா அப்படின்னு நான் கருதுவேனா வந்து அந்த ஏழைகளை வந்து நினச்சி கண்ணீர் சிந்துறான் பார்த்தீங்களா, அவனை பார்த்தா நான் மகாத்மான்னு சொல்லுவேன், அவனை வந்து நீ அவனை வேற யாரும் மகாத்மான்னு நான் கருதவே மாட்டேன் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நிறையா பொன்மொழிகள்லாம் நிறையா வந்து சொல்லியிருக்காரு அவர் வந்து, take risks in life, so if you fail you become a coach, if you succeed you move forward. அப்படின்னா நீ வந்து ஒரு சின்ன சின்ன ரிஸ்க்லாம் எடுத்துக்கோ, சின்ன சின்ன that is ரொம்ப அப்படியே சுகவாசியாகவே இருக்காத, கொஞ்சம் கஷ்டப்பட ட்ரை பண்ணு, முன்னேற கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து முன்னேறும் போது ரிஸ்க் எடுத்து சக்ஸஸ் ஆச்சுன்னா முன்னேற நீ மேலே போகலாம் நீங்கள், இல்லாட்டி நீங்கள் கோச்சாக போயிடலாம், நீங்கள் அட்லீஸ்ட் மற்றவங்க வந்து இது பண்ணலாம், நீங்கள் 100 லீடரை உருவாக்கலாம் நீங்கள் அப்படின்ற ஒரு தத்துவத்தை வந்து அந்த காலத்திலே வந்து சொல்லியிருந்தார் சுவாமி விவேகானந்தர். அதே மாதிரி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. விவேகானந்தர் வந்து அவர் தியானம் சொல்லிட்டு அத்வைதை தான் வந்து இது பண்ணார். அவர் தனியாக ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதான் வந்து அத்வைதத்தோட தத்துவம் அது. பட் இருந்தாலும் வந்து உருவ வழிபாட்டுக்கு வந்து அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். அவர் வந்து ஒரு ராஜா வந்து பார்த்தோம்னா அவனுக்கு வந்து அந்த உருவ வழிபாட்டில் வந்து நம்பிக்கை கிடையாது அந்த ராஜாவுக்கு. ஸோ அவர் வந்து எப்படி ராஜாவுக்கு வந்து எப்படி புரிய வைக்கிறது, மக்கள்லாம் வந்து உருவ வழிபாடெலாம் பண்ணுறதை வந்து அவருக்கு வந்து பிடிக்கல அவருக்கு. ஸோ அப்போ வந்து அவர் சொன்னாராம், கூப்பிட்டாராம் அந்த ராஜாவிட்ட வந்து ஒரு பணியாளர் இருந்தானா, பணியாளர் கூப்பிட்டானா. கூப்பிட்டு ராஜாவோட சிறந்த ஒரு போர்ட்ரேட், அதாவது நல்லா ஓவியம், அந்த காலத்தில் அந்த ஃபோட்டோ கிடையாது இல்லையா, ஸோ ஓவியத்தை எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு அழகான ஒரு ஓவியம் இருந்திருக்கு, ராஜாவோட ஓவியம். உடனே சொன்னாராம் அந்த பணியாளரை பார்த்து, துப்பு அந்த எச்ச துப்பு அந்த இது மேலே அந்த படத்து மேலே எச்ச துப்பு அப்படின்னாராம் சுவாமிஜி. உடனே அவன் மாட்டேன்னு நான் தயங்கினானா. திரும்ப திரும்ப கூப்பிட்டாரான், முடியாதுன்ட்டானா அவன். அப்புறம் நான் சொன்னாரா ராஜா கிட்ட சொன்னாராம், அவன் வந்து பணியாள்கிட்ட வந்து இது ஒரு ஓவியம் தான், இது உயிரற்ற விஷயம்தான் இது, பட் துப்புன்னு சொல்கிறான், அவன் துப்ப மாட்டேன்றான். ஏன்னா அதில் வந்து நீ இருக்க அவன் நினைக்கிறான், அவன் உன்னோட உயிர் உன்னோட ஓவியத்தை நீ இருக்கேன்னு நினைக்கிறான். அதே மாதிரி நம்ம வந்து உருவத்தை வழிபடுறோம்னா அந்த உருவத்தில் நம்ம சாமி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
அதனால தான் நம்ம உருவத்தை வழிபடுறோம் இந்து மதத்தில் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை வந்து போதிச்சார் அந்த ராஜாக்கு. ஸோ அந்த மாதிரி அவரோட சிந்தனைகள்லாம் வந்து நிறையா இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட கதைகள்லாம் இருக்குது சுவாமி விவேகானந்தரை சுற்றி. இது ஒன்று சொன்னோம், இந்த மாதிரி அவரை வந்து எப்படி நாட்டுப்பற்றை வந்து எப்படி உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ரிஸ்க் எடுக்கிறது நல்லதுன்னு அப்படி பற்றி பேசினோம். ப்ளஸ் உருவ வழிபாடு எப்படி முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறையா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட பின்பற்றினால வந்து நிறைய இந்தியா ஃபுல்லாக வந்து ராமகிருஷ்ண மடம் வந்து துவக்கினார் சுவாமி விவேகானந்தர். நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லா ஊர்லேயும் ராமகிருஷ்ண மட்டோட இது வந்து பூர்வீகம் வந்து அவரோட ஸ்தாபிச்சது தான் வந்து சுவாமி விவேகானந்தர். அதே மாதிரி மெட்ராஸ்க்கு வந்திருக்கார். வந்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஐசோஸில் வந்து தங்கியிருக்கார் அவர் இடத்துல. அதுதான் இப்போவும் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இல்லம்ன்ற இடம் பேர் அது. அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் கவர்மெண்ட்டாக திடீர்னு வந்து பண்ணால் they try to demolish இட்டு மக்கள்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அது. ஸோ இங்கேயும் நினைவிடம் இருக்குது அவருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு. விவேகானந்தர் இல்லம் அப்படின்னு அவர் தங்கின இடமே இருக்குது Tamil Nadu டில். ஸோ அந்த மாதிரி விவேகானந்தர் வந்து Tamil Nadu டில் ஞானம் பெற்றார். ப்ளஸ் எல்லா இடத்துலையும் வந்து Tamil Nadu தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அவரை சிக்காகோ வரைக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. ஸோ அவருக்கும் வந்து அதனால தான் வந்து இந்த பதிவை நம்ம போட ஒரு துணிஞ்சோம். ஏன்னா நிறைய தொடர்பு இருக்குது அவருக்கும் நம்ம Tamil Nadu க்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா அவரை பொறுத்தவரை வந்து தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத எப்பவுமே வந்து பிரச்சாரம் பண்ணுவார். Believe yourself first then in God அப்படிம்பார் அவர். ஃபஸ்ட்டு நீ உன்னால் முடியும் அப்படின்னு நம்பு நீ, அப்போ தான் வந்து கடவுளை துணைன்னு இருப்பார் உனக்கு. உனக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது டெஃபினட்டாக வந்து கடவுள் அருள் கிடைக்காது அப்படிங்கிறத கிளீனாக அப்போ சொல்லியிருந்தார் அவர் சுவாமி விவேகானந்தர். அதை வந்து நிச்சயமாக அதை வந்து அவரோட பிரச்சாரமாகவே இருந்தது. அவரோட பெரிய இது திங்க் சுவாமி விவேகானந்தரோடது. அது மாதிரி தன்னம்பிக்கையை வந்து எப்பயும் வந்து வலியுறுத்தினார் சுவாமி விவேகானந்தர். அதுதான் நம்ம எல்லாருமே வந்து பின்பற்றுறோம். அவரோட புக்ஸை வந்து நம்ம படித்தது நமக்கு வந்து புரியுது புரியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறையா அவரோட கோட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம அதே மாதிரி இன்னொரு சொல்லியிருக்காரு ஒன்று, நீ மாத்திரம் வந்து சொர்க்கத்துக்கு போனாச்சும் நீ நரகத்தான் நீ போவ, எல்லாரையும் வந்து கூட்டிக்கிட்டு போகணும், செல்ஃபிஷாக இருக்காத, சுயநலமாக இருக்காத அப்படிங்கிறது அவரோட ஒரு பிரச்சாரமாகவே இருந்தது, ஒரு கொள்கையாகவே இருந்தது அவர். அதனாலே வந்து அவர் நிறையா இது பண்ணார். அவர் மக்களை வந்து ஈர்த்தார். அவரோட பிரச்சாரங்கள், அவரோட கொள்கைகள், அவரோட கோட்பாடுகள் நிறையாவே இருக்குது நமக்கு. நிறையா புஸ்தகங்களும் எழுதியிருக்கார் அவர். ப்ளஸ் ரொம்ப நாளுமும் அவர் இருக்கல அவர். ஏன்னா அவர் ஞானிகள் வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்க உள்ளே இருக்கிற அந்த ஸ்பிரிட் வந்து பெருசாகும்போது வந்து சரீரத்தை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பாடுவாங்க. அவங்க சமாதி அடைஞ்சார் அவர் சுவாமி விவேகானந்தர் அவர். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அந்த காலத்திலே வந்து இந்த மத மாத்திரை பற்றி ரொம்ப எதிர்த்து அவன் குரல் கொடுத்திருந்தார். அவரே சொல்லியிருந்தார், நேற்று வரைக்கும் வந்து தீண்டத்தகாதவன்ற இன்னைக்கு வந்து திடீர்னு தண்ணி தெளித்த உடனே அவன் தூய்மை ஆகிட்ட உடனே வந்து கிறிஸ்டின் அவன் பாதிரி வந்து இது பண்ண உடனே தீர்த்தம் தெளித்த உடனே உடனே அவன் வந்து தூய்மையாயிடுவான், அவன் உடனே வந்து அவன் வந்து உடனே நீ பண்ணிடுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் வந்து ஏமாத்துறீங்க அப்படிங்கிறத க்ளீனாக அந்த காலத்திலே வந்து அவர் எதிர்த்திருந்தார் விவேகானந்தர். அதில் வந்து டெஃபினட்டாக அவரோட இது இருக்குது. ஆன்மீகத்தை வந்து வளர்த்ததில் வந்து அவரோட பங்கு வந்து இதில் எந்த விதத்துலையும் வந்து குறைச்சல் கிடையாது. அவரோட புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கே நிறையா இன்ஸ்பிரேஷன் நமக்கு கட்டாயம் வரும். முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல மறந்தது பார்த்தோம்னா கடைசியில் சொல்லாமல் வச்சுட்டு இருந்தோம். அவருக்கும் தமிழ் சினிமாவுக்கு இருக்கிற மறைமுக தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து சினிமாலாம் நடிக்கல அவர், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் என்னன்னா அவர் உதவி பண்ணவர் வந்து சேதுபதி. அவரோட பையன் பேரை வந்து ராஜராஜ சேதுபதினு பேர். அவரோட பையன் சண்முக சேதுபதினு பேர். அவரோட பொண்ணு தான் வந்து நடிகை லதா, mgr latha. எம்ஜிஆர் கூட அப்புறம் நடிச்சவங்க லதா தான். அவங்க தான் அவங்களோட குடும்பத்தை தான் வந்து அந்த காலத்தில் விவேகானந்தருக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணி சிகாகோவுக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவு வந்து அந்த மன்னர் மரபில் வந்தவங்க தான் நடிகை லதா. அதுதான் நமக்கு இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ அவ்வளோ ஒரு இது இருக்குது. That is the connection between நம்ம தமிழ் சினிமா, மறைமுகமாக தமிழ் சினிமாவுக்கும் விவேகானந்தரோட சிகாகோ பயணத்துக்கும் அப்படிங்க சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறோம். திரும்ப சொல்கிறோம், இந்த பதிவை பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஸோ லதாவை நீங்கள் கூகுள் பண்ண பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. லதாவோட அப்பா பேர் வந்து சண்முக சேதுபதி, அவரோட அப்பா பேர் வந்து ராஜா சேதுபதி, அவங்களோட அப்பா பேர் வந்து bhaskara sethupati. அவர் தான் வந்து விவேகானந்தரை அமைச்சிருக்கார். Thanks.